வணக்கம் மக்களே. நீதிமன்றம் வழங்கிய அதிரடியான உத்தரவால் சிறைக்கு செல்கிறாரா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்? ஆளும் கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் எங்கள் மீது யாருமே வழக்கு தொடங்க முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பட தயாரிப்பு நிறுவனம் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்களது பட நிறுவனத்திற்கு நஷ்டஈடாக இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதிலளிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். ஓஎஸ்டி பிலிம்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ராம சரவணன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் உதயநிதி கதாநாயகனாக நடிக்க நாயகிகளாக நடிகைகள் ஆனந்தி, பாயல் ராஜ்புத் மற்றும் யோகி பாபு, இயக்குனர் கே எஸ் அதியமான் இயக்கத்தில் ஏஞ்சல் என்ற திரைப்படத்தை தயாரிக்க முடிவு எடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே படப்பிடிப்பு துவங்கியதாகவும் எண்பது சதவீதம் படப்பிடிப்பு முடிந்ததாகவும் பட நிறுவனம் தெரிவித்தது. அந்த படத்தில் நடித்து கொண்டிருக்கும் பொழுதே மாமன்னன் திரைப்படத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்தது மட்டுமல்ல, அந்த திரைப்படம்தான் எனது கடைசி திரைப்படம் என்பதையும் தெரிவித்தார் துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இதனால் ஏஞ்சல் படத்திற்காக இதுவரை பதிமூன்று கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் எண்பது சதவீதம் படமும் முடிந்துவிட்டது. மீதி எட்டு நாட்கள் மட்டும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கால்ஷீட் கொடுத்தால் போதும், அந்த படத்தை நாங்கள் முடித்து விடுவோம். இல்லை என்றால் எங்களுக்கு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடினார். முதலில் இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி ஓஎஸ்டி பிலிம்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ராமசரவணன் மனுவை தள்ளுபடி செய்தது. ஆனால் இந்த உத்தரவை எதிர்த்து ராமசரவணன் தாக்கல் செய்த மேல்முறையீட்டின் வழக்கில் நீதிபதிகள் அனிதா சுமந்த் மற்றும் குமரப்பன் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபொழுது இந்த விசாரணையில் துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக ஆஜராகி விளக்கத்தை அளிக்க வேண்டும். அவர் செய்தது தவறு என்றால் நிச்சயமாக அவர் நஷ்டஈடாக இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் எட்டு நாள் கால் ஷீட் கொடுத்து அந்த படத்தை முடிவு அடைய வைக்க வேண்டும் என்றும் தற்பொழுது நீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்க உள்ளதாக தெரிய வருகிறது. ஏற்கனவே ரெட் ஜெயின்ட்ஸ் நிறுவனத்தின் மூலமாக தமிழகத்தில் வெளியாகக்கூடிய பல்வேறு உயர் திரைப்படங்களை தனது கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மரண அடியாக விழக்கூடிய தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது.